செல்ல குழந்தையே, இந்த அமாவாசை நாளில் வாராகி அம்மா உனக்கு ஒரு சக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, அமாவாசை நாளானது சனிக்கிழமை கூடி வந்திருப்பதனால் இது உனக்கு மிகவும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த நாளை என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. இந்த நாளில் நீ உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை பெற வேண்டும். அதிசக்தி வாய்ந்த இந்த அற்புத நாளில் என் குழந்தை இன்று இரவுக்குள் நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை உன்னுடைய இல்லம் முழுவதும் காண்பித்து விடுவாய். ஆனால் நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்றது. அது மட்டுமல்லாமல் நம்ப முடியாத பல அதிசயங்கள் தானாகவே உன்னை வந்து தேடி வரும். இனிமேல் நடக்கவே நடக்காது என்று விட்ட விஷயங்கள் எல்லாம் மீண்டும் நல்லபடியாக நடக்க தொடங்கும். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தில் நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நன்மை மட்டுமே உன்னை சுற்றி வரும். என் பிள்ளை, நீ எதற்காக இந்த வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாயோ அவையெல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கும். கஷ்டங்கள் பல கடந்து நன்மைகளை பல தேடி வரக்கூடிய இந்த நாளில் உன் அம்மா நான் தருகின்ற இந்த வெற்றி வாக்கினை என் பிள்ளை நீ கேட்டுவிட்டு காண்பிக்கின்ற இந்த ஒரு தூபத்தில் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளுக்கும் வெளியே ஓடி நல்ல சக்திகள் எல்லாம் உன் இல்லத்தை வந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எதுவும் உன்னை தேடி வருவதில்லை. அதுபோலத்தான் இன்று இந்த வராகியான என்னுடைய வாக்கு உனக்கு காரணத்தோடு தான் கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்க்கையான பல நல்ல பலன்களை நீ பெற வேண்டிய காலகட்டத்தில் இப்போது நின்று கொண்டிருக்கின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயம் என்னவென்று புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே பல விஷயங்கள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. என்னென்ன நடக்கிறது, எது நடக்கின்றது என்பதை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். முடியவில்லை என்று சுற்றி நடப்பதையெல்லாம் யோசிக்கும் போதே உனக்கே இந்த வாழ்க்கையின் மீது சில நேரங்களில் வெறுப்பு வந்து விடுகின்றது. இன்னும் சிலருக்கு மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? வீட்டிற்குள் சென்றால் உன் சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்குமாக இருக்கிறது என்று சொல்லி வீட்டிற்கு அவர்களுக்கு மனம் இருக்காது. எதற்காக நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற அவருக்குள் இருக்கும் போது எப்பொழுதுமே இவர்கள் எதை செய்தாலும் ஒரு காலை முன்னும் ஒரு காலை பின்னும் வைத்து கொண்டிருப்பார்கள். ஏன் இதை செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலையோடு இவர்கள் எப்போதுமே நடந்து கொள்வார்கள். யாருக்காக இருக்கின்றோம், யாருக்காக நாம் வாழ்கிறோம், எதற்காக வாழ்க வேண்டும் என்பது போன்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு எப்போதுமே இருந்து கொண்டிருக்கும். நிம்மதியில்லாத இடத்தில் நாம் ஏன் நுழைய வேண்டும்?
நான் இப்படியே இருந்து விட்டு போகலாமே என்று எண்ணுகின்ற மனநிலைக்கு வந்து விடுகின்றது. இந்த வாழ்க்கையை எப்படி எல்லாமோ கடந்து செல்ல நினைத்து இப்படிதான் கடந்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோள் வைத்து கடைசியில் எதுவுமே முடியாமல் நாம் ஒரே மூலையில் முழங்கிவிடத்தான் துடிக்கின்றோம். இப்படிதான் இந்த வாழ்க்கை உனக்கு பல விஷயங்களை கொடுத்தது என்பதுதான் உண்மையாகும். என் பிள்ளை, இது இதனால் எந்த வாழ்க்கையும் உனக்கு கண்டு என் பிள்ளை நீ மனமுடைந்து போய்விடாதே. ஒரு வகையில் நீ கண் நல்ல வழியை காண்பித்து கொடுக்கும் என்பதை முதலில் புரிந்து என் குழந்தை, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களையும் கடினமான சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உனக்கு கொடுத்திருக்கலாம். அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல கடினமான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை நிச்சயமாக தெய்வம் காப்பாற்றும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு காண்பித்து கொடுத்த விஷயங்களிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். தெய்வம் கைவிட்டதோ என்று நினைக்கலாம். நிச்சயமாக தெய்வம் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்மை காப்பாற்றும் என்கின்ற எண்ணத்தோடு என் குழந்தை நீ இருந்து விட்டாலே போதும். சுற்றி நடப்பது எல்லாமே உனக்கு நன்மைகளாக மட்டும்தான் மீண்டும் மீண்டு வரும். அளவிற்கு நீ உழைக்கின்ற உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் நிச்சயமாக இருந்து விட்டது என்றால் வேறு எந்த ஒரு விஷயங்களையும் பற்றியும் என் பிள்ளை நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்குள் இருக்கும்போது என் பிள்ளை எதற்காக எதை கண்டும் அஞ்சு பயந்து வாழ வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இருக்கவில்லை. நான் சொல்கின்ற இந்த ஒரு தூபத்தை காண்பித்து விட்டால் உனக்குள்ளே மிக பெரிய நம்பிக்கை இந்த வாழ்க்கையை பற்றி வந்துவிடும் என்பதற்காக நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கை நமக்கு இத்தனை பெரிய சோதனைகளை கொடுத்தது என்பதை எல்லாம் மனதிற்குள் நல்ல தீர்வு கிடைத்து என்னென்னலாம் பரவாயில்லை என்று இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்டிவிட வேண்டும் என்று உனக்குள் நம்பிக்கை வந்துவிடும். அப்பேற்பட்ட நம்பிக்கை தருகின்ற இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் போது எதை கண்டும் என் பிள்ளை நீ பயப்படக்கூடாது. நீ பயந்து விட்டாய் என்றால் நடக்கின்ற விஷயம் கூட கெட்ட விஷயங்களாக மாறிவிடும். நீ பயப்பட தொடங்கிவிட்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு கெடுதலாக முடிந்துவிடும். சுற்றி இருப்பவர்கள் எப்போதும் உனக்கு கெடுதல் நடக்கும், எப்போது நீ கீழே விழுவாய் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நீயும் அதற்கு ஏற்றார் போல நடந்து கொள்ள கூடாது. நீயோ யார் என்ன செய்தாலும் நாம் எழுந்து நிற்பேன் என்கின்ற மனநிலைக்கு வந்துவிட வேண்டும். அப்படி நீ வந்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து தொடங்கி வந்துவிடும். மாற்றங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேற்றத் தொடங்கிவிடும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து முடித்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் உணர்வாக ஊட்டிவிடும். எது வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து என் பிள்ளை நீ வாழ வேண்டும். உன்னுடைய இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நானும் கண்ணார காண வேண்டும். எதற்காக இத்தனை நாள் நீ கஷ்டங்களை அனுபவித்தாய் என்பதையும் நான் நன்கு அறிந்தவள் அல்லவா? அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த தாயானவள் நான் கண்டு மன மகிழ்ச்சி அடைய வேண்டும். நீ கஷ்டத்தில் இருக்கும் போது நான் உன்னோடு தான் இருந்தேன். நீ வேதனைப்படும் போதும் நான் உன்னோடு தான் இருந்தேன். அதிலிருந்து நீ மீண்டு வரும் போதெல்லாம் நான் உன்னோடு தான் இருந்தேன். அப்படியானால் இந்த தாயானவள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னோடு இருந்து இந்த விஷயங்களை செய்து முடிக்கிறாள் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாலே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் அதன் பிறகு உன்னை காண தெரிய தொடங்கிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேற்றத்தான் போகின்றது. எது வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முடியும். அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இன்று இந்த விஷயத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அமாவாசை இரவு நீ காண்பிக்க வேண்டிய தூபம் என்ன தெரியுமா? இன்று நீ காண்பிக்க வேண்டிய தூபத்தில் சாம்பிராணி போடுவது போல அதனுள்ள மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, மூன்று பட்டை, இந்த மூன்றையும் அதனுள் போட்டு நீ இன்று உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை மூலை முடுக்குகளிலும் நீ நிச்சயமாக இன்று தூப ஆதாரனை போட்டு விட வேண்டும். இதை நீ போடும்போது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை சக்தி அனைத்துமே உன் இல்லத்தை விட்டு திரும்பி பார்க்காமல் ஓட்டம் எடுக்கும். வந்ததற்கான சூழ்நிலை எத்தனை பெரிய தவறு என்பதையும் நீ புரிந்து கொண்டு இந்த நிலையில் நாம் வைத்திருக்க கூடாது, இந்த குடும்பத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி நல்ல சக்திகள் எல்லாம் உள்ளே நுழைந்துவிடும். அங்கிருந்து ஓட்டம் எடுத்து ஓடிவிடும் கெட்ட சக்திகள் எல்லாம். உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகின்றாய். எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்களை உன்னை சுற்றி நிச்சயமாக அரங்கேற்றப் போகின்றது. எல்லாவற்றையும் கண்கூடாக கண்டுவிட்ட பிறகுதான் என் பிள்ளை இந்த தாயினுடைய அன்பினை நீ உணர்ந்து கொள்வாய். ஏனென்றால் அதன் பிறகு நாளைய விடியிலிருந்து உனக்கே மனதிற்கு மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைத்துவிடும். சுற்றி சுற்றி ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது, என்பது போன்று உனக்கு தொடங்கிவிடும். அப்பேற்பட்ட உணர்வுகளை உனக்கு கொண்டு வந்துவிட்டு பெருமையை இந்த வராகியானவள் நிச்சயமாக உன் வாழ்க்கையோடு உன்னோடு இருந்து உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நடக்கின்ற நன்மைக்கெல்லாம் உன் தாயானவள் நான் பொறுப்பு. எது வந்தாலும் சரி, உன் அம்மா நான் உனக்காக அத்தனை நல்ல விஷயங்களும் தொடர்ந்து உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடைக்காது. நடப்பது அனைத்துமே நன்மைக்கே என்று இந்த தாயானவளின் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.